கருணாநிதி எழுதி கொடுத்திருக்காரு, மார்வாடி பெண்களை வைத்து சாங் எடுங்க அப்படின்ட்டு. எடுத்துட்டாரு. கருணாநிதி சிரிக்கிறாரு. நான் அந்த பாட்டுல நம்ம கொஞ்சம் பாடல்கள்னா நம்ம படத்துல நல்லா இருக்குமேங்கிறதுனால நம்ம மணிவண்ணன் கூப்பிட்டாரு. நானும் போய் பார்த்தேன். கருணாநிதி பாட்டு என்ன மணிவண்ணன் பண்ணிருக்கிறீங்கன்னு கருணாநிதி கேட்கிறாரு. நீங்க தானே ஐயா மார்வாடி பெண்களை வச்சு சாங் எடுக்க சொன்னீங்க. மார்வாடி பெண்களை வச்சு சாங் எடுக்க சொன்ன, நீ மார்வாடிய பெண்களை வச்சு சாங் எடுத்திருக்கிறீங்கன்னு பெண்களை தரக்குறைவா பேசின ஒரே ஆள் கருணாநிதி தான். அவனுக்கு என்னன்னா ஒரு சொம்பு தண்ணி ஊத்தி பம்புல அடிச்சு அண்டா குண்டாவெல்லாம் நிறைச்சிடணும், தான் பையன் தான் பேரன் தன்னுடைய மகன் எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்துடணும்னு. இவ்வளவு பெரிய கூட்டத்தில் நான் ஒரு டிடிஆர் தேடிட்டு இருக்கிறேன். டிடிஆர் தேடிட்டு இருக்கேங்க. ஒருவேளை அந்த டிடிஆர் செத்துருக்கலாம், எனக்கு தெரியாது. ஆனா அந்த டிடிஆர் சிக்குனா நான் என்ன, நான் காலியானாலும் பரவாயில்ல, அவனை காலி பண்ணிடுவேன். இந்த கூட்டத்தில் ஏதாவது அவன் இருப்பானான்னு அந்த டிடிஆர் தேடிட்டு இருக்கேன். கருணாநிதி வந்து சுயசரிதை எழுதியிருக்காரு. அதுல வந்து நான் முதல் முதல் ரயில்ல போகும்போது திருட்டு ரயில்ல தான் போனேன்னு. அந்த ரயில்ல திருட்டு ரயில்ல போனப்போ அதுல ஒரு டிடிஆர் போயிருப்பான்ல, அந்த டிடிஆர் அன்னைக்கே இந்த ஆளை புடிச்சு கீழே இறக்கி விட்டுருந்தானா தமிழ்நாடு இவ்வளவு நாசமா போயிருக்காது. அந்த ஆளை தேடிட்டு இருக்கிற அந்த மாதிரி இலங்கை தமிழர்களுக்கு கருணாநிதி செஞ்ச துரோகம் இருக்கு. அத ஒரு அரை மணி நேரத்துல ஒரு 50,000 பேர்த்த அப்படியே 1.5 லட்சம் பேர் கொத்து கொத்தா சாகிறதுக்கு காரணமா இருந்தவர் கருணாநிதி.